திமுக அரசை கண்டித்து புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார சம்பவத்தில் பாஜகவுடன் கள்ள கூட்டணி அமைத்துக் கொண்டு பிரச்சனையை திசை திருப்பும் நாடகத்தை நடத்தும் தமிழக விடியா திமுக அரசை கண்டித்தும், தங்களது கழக பொதுச் செயலாளரை பற்றியும் அதிமுகவை பற்றியும் விமர்சனம் செய்ததை கண்டித்தும் கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று புதுச்சேரி அண்ணா சிலை பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில அம்மா பேரவை செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர், மாநில இணை செயலாளர்கள் வீரம்மாள், காந்தி, குமுதன், புதுச்சேரி நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பார்த்தசாரதி, மாநில மகளிரணி செயலாளர் விமலாஸ்ரீ, மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் பாப்புசாமி, மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன், மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சுதர்சன், மாநில இலக்கிய அணி செயலாளர் ராமசாமி, மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் செல்வம், முன்னாள் மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிவாலய இளங்கோ, முன்னாள் மாநில அம்மா பேரவை செயலாளர் சுத்துக்கேணி பாஸ்கரன், ராஜா, குணசேகரன், கிருஷ்ணன், வேலவன், முகமது யூசுப், கோபால் உட்பட பலர் திரளாக கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில கழக செயலாளர் அன்பழகன் தலைமையேற்று பேசுகையில்,
இரண்டாம் ஆண்டு மாணவி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முக்கிய பொறுப்பாளரால் பாலியல் வன்முறை செய்யப்பட்டதை கண்டித்தும், அவருக்கு துணையாக இருந்த சார் என்பவர் யார் என்பதை தமிழக அரசு காவல்துறை அறிவித்து அவர் மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் தொடர்ந்து நடத்தி வருகிறது. மிக மிக முக்கியமான இந்திய அளவில் தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்திய ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் இந்த சட்டவிரோத செயலால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் தற்போது தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இந்த பிரச்சனையை பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களும் அதிமுக உறுப்பினர்களும் கிளப்புவார்கள் என்கின்ற ஒரு சந்தேகத்தில் தமிழகத்தின் ஆளுநரை பயன்படுத்தி உப்புக்கு சப்பில்லாத ஒரு பிரச்சனையை ஆளுநரை வைத்து தொடரவிட்டு ஏதோ ஆளுநர் சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்வது போல வெளிநடப்பு செய்வது, உடனே மறுநாளே ஆளுநரை கண்டித்து வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவாங்க. ஆனால் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு பெர்மிஷன் கிடையாது. யார் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் அவங்க பேரில் வந்து ஒரு வழக்கு பதிவு செய்வாங்க. மௌன ஊர்வலம் போனால் கூட அதுக்கு அனுமதி கிடையாது. அதை விட மதுரையில் வந்து விவசாயிகள் நடத்தின போராட்டத்துக்கு கூட அனுமதி கிடையாது. ஏன்னா போராட்டம் நடத்தினாவே சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிடும். ஆனால் தமிழக ஆளுநரை கண்டிக்கிற விதத்தில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக விளங்கக்கூடிய எங்களுடைய எடப்பாடியார் அவர்களை பற்றியும் அதிமுகவுடைய தலைவர்களை பற்றியும் அதிமுக கட்சியை பற்றியும் தரக்குறைவாக விமர்சனம் செய்ததோடு மட்டுமில்லாமல் இந்த பிரச்சனையை திசை திருப்புகின்ற விதத்தில் போலி நாடகமாக ஒரு நாடகத்தை அரங்கேற்றிய தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கண்டித்து இன்றைய தினம் அதிமுக சார்பில் நாங்கள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். இன்றைய தினம் வந்து எங்களை பார்த்து வந்து பிஜேபியுடைய பி டீம் நாங்கன்னு சொல்கிறோம். நாங்கள் பி டீமாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் வந்து புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் வழியில் வந்தவங்க. வெளியில் ஒன்று சொல்லிட்டு உள்ள ஒன்று நடக்க மாட்டாங்க. சொல்லும் செயலும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் விளங்கியவர்கள் எங்களுடைய புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் வழியில் வந்தவர் எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள். என்ன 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 சொல்றாரோ அதான் அவர் செய்வார். மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போதே, பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போதே பிஜேபி எங்களுக்கு உறவு இல்லைன்னு வந்து அறிவிச்சிட்டார். பல காலகட்டத்தில் எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒட்டு இல்லை உறவு இல்லைன்னு சொல்றாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிஜேபியை பற்றி வந்து பிஜேபிக்கு அதிமுக கள்ள உறவுன்னு சொல்றீங்க. யாரு கள்ள உறவு இல்லை? உங்களுக்கு தான் கள்ள உறவு. நீங்கள் பல நாள் வந்து பிஜேபியை வந்து எதிர்ப்பதும், அதே போன்று வந்து மோடியை வந்து பிரதமரை வந்து தரக்குறைவாக விமர்சனம் செய்வதும், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் உங்களுடைய பிள்ளையை வந்து நேரடியாக மோடிக்கிட்ட பேச அனுப்புறதும், குடும்ப உறுப்பினர்களை திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களை பாதுகாக்கிறதுக்கும் நீங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை நீங்கள் தான் தவறாக பயன்படுத்தி. பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் வந்து இடி ரைடு நடந்தது. 3 நாள் நடந்தது. 4ஆம் நாள் நீ யார் சொல்லி டெல்லிக்கு போனீங்க? நீங்கள் யாரை போய் பார்த்தீங்க? 5ஆம் நாள் இடி ரைடு இல்லை. அப்போ உங்களுக்கு பிஜேபி இருக்கிறது என்ன உறவு? நல்ல உறவா? டைரக்ட் உறவு. இங்கே அப்படிதான் தமிழ்நாட்டில் அப்படின்னா இந்த புதுச்சேரி மாநிலத்தில் சட்டமன்ற நடத்தை விதிகளுக்கு புறம்பா செயல்பட்ட சபாநாயகர் மீது நேரு சட்டமன்ற சுயேட்சை உறுப்பினர் வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கடிதம் கொடுத்தாரு. அதனால வந்து அவருக்கு அவரை தொடர்ந்து வந்து இன்னும் 2 எம்எல்ஏ கொடுத்திருந்தாங்க.
இங்க இருக்கிற சபாநாயகருக்கு அந்த 3 நாள் தூக்கமே கிடையாது. திடீர்னு பார்க்குற திமுக சேர்ந்த சட்டமன்ற கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் சிவா, இந்த மாதிரி இந்த உறுப்பினர்கள் வந்து சபாநாயகருக்கு மீது கொடுத்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்கள் அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை பகிரங்கமாக அறிவிச்சோம். அதை கூட நாங்கள் அதிமுக சுட்டி காட்டணும். இந்த மாதிரி வந்து பிஜேபிக்கு திமுக ஆதரவு அளிக்குதுன்னு சொன்னோம். திமுக வாய்மூடி மௌனம் காத்தீங்க. இன்னைக்கு பிஜேபியுடைய சட்டமன்ற உறுப்பினர், முதலமைச்சருடைய பாராளுமன்ற செயலராக இருக்கக்கூடிய ஜான்குமார் அவர்கள், அவரை வந்து சில பத்திரிகை நிருபர்கள் கேள்வி கேட்குறாங்க நேற்று. அப்போ என்ன சொல்றாருன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் எங்களை ஆதரிக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நண்பர் சிவா அவர்கள் எங்களுடைய சபாநாயகர் மீது மற்ற சட்டமன்ற உறுப்பினராக கொண்டு வரப்பட்ட அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாங்கள் எதிர்ப்போம்னு சொல்றாரு. அப்போ வந்து திமுக வந்து எங்களை வந்து ஆதரிக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லைன்றார். அப்போ புதுச்சேரியை பொறுத்த மட்டும் பிஜேபியுடன் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள உறவு கிடையாது, நேரடி உறவு. இதை கண்டிப்பதற்கு தமிழக முதலமைச்சர் முன்வருவாரா? அப்ப இந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களுடைய சுகத்துக்காகவும் உங்களுடைய தவறுகளை வந்து வந்து உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் வந்து மூடி மறைப்பதற்காகவும் இன்னும் பல விதத்தில் வந்து நீங்கள் வந்து சுகத்தை அனுபவிப்பதற்காகவும் மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபியுடன் ஒரு கள்ள உறவை வைத்துக்கொண்டு நீங்கள் வச்சுங்க, நாங்கள் வேணாம் இல்லை, அது உங்கள் இஷ்டம். அது நீங்கள் ஏன் வந்து எங்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன ஆகுது? நீங்கள் அதிமுக பற்றி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவனுக்கு யாருக்கும் எந்த அருகதையும் கிடையாது. இந்த மிரட்டல், இந்த உருட்டல், இந்த வந்து பொய் வழக்கு போடுறது, இந்த வந்து அனுமதி கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு சொல்றது, உடனே வந்து நீங்கள் என்ன வந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குதுங்க. நீங்கள் வந்து சீக்கிரட்டாக ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறீங்க, உங்களால் மறுக்க முடியுமா? 2026 பொது தேர்தலுக்கு பிறகு மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபியுடன் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்து 8 அமைச்சர்களை பெறக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை நீங்கள் போட்டு வச்சிருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு தோல்வி பயம். 2026 திமுக வீட்டுக்கு அனுப்பப்படும். தமிழகத்தோட முதலமைச்சராக அதிமுக சேர்ந்த எங்களுடைய மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வருவார். அப்போ எங்கேயுமே ஆட்சி இல்லைன்னா என்ன ஆகுது உங்களுடைய நிலைமை? அதுக்கோசம் இப்பயே நீங்கள் வந்து பிஜேபியை வந்து காக்கா பிடிச்சி வச்சுக்கிறீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அவங்கள முன்னிறுத்தி வந்து நீங்கள் ஃபங்க்ஷன் நடத்துறீங்க. ஏன் ஒரு பக்கம் திட்டுறீங்க, மறுபக்கம் ஏன் அவங்கள கூப்பிடுறீங்க? அதுக்கு பேர் என்னது? பிஜேபி தான் வெக்கம் இல்லைன்னா உங்களுக்கு குடும்பம் வெக்கம் இல்லை, அவங்க தான் வெக்கம் இல்லாமல் நீங்கள் கூப்பிடுறாங்க ஓடிடுறாங்க. அப்போ உங்களுக்கு எங்கே போச்சு வெக்கம்? நீங்கள் ஏன் கூப்பிடுறீங்க? கூப்பிடலாமா? கூப்பிடக்கூடாது, ஆனால் கூப்பிடுறீங்க. அப்போ இந்த நாடகம் வந்து மக்களுக்கு தெரியாதா? மக்களுக்கு தெரியுது. அதனால பிஜேபியும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கக்கூடியது என்பது கள்ள உறவு. இதை நீங்கள் வந்து ஏற்றுங்க, ஏற்றுக்காம போங்க, அது வேற விஷயம். ஆனால் திமுக அதாவது பிஜேபியுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று எங்களுடைய பொதுச்செயலாளர் அறிவித்த பிறகும் எங்களையும் பிஜேபியும் இணைத்து விமர்சனம் செய்வது கண்டிக்கத்தக்க ஒன்று. அதனால தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.